இந்த படம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் உங்ககிட்ட யாருன்னா வந்து பசிக்குதுன்னு சொன்னாலே பயப்படுவீங்க. இங்க ஒரு பொண்ணு நம்ம ஹீரோ கிட்ட ரோட்ல ஒரு நள்ளிரவுல வந்து தனக்கு ரொம்ப பசிக்குது, ரொம்ப டயர்டா இருக்கு, என்னோட கணவர் என்ன விட்டுட்டு போய் சேர்ந்துட்டாரு, என் மாமியாரும் மாமனாரும் என்ன ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க, உங்க வீட்டுல கொஞ்ச நாள் தங்க வச்சுக்கிறீங்களான்ற மாதிரி கேட்டு இப்ப ஹீரோவுடைய வீட்டுக்கும் வராங்க. அப்படி ஹீரோவோட சேர்ந்து அவரோட வீட்லயும் தங்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோக்கு ஒரு பாட்டி மட்டும் தாங்க இருப்பாங்க. நாளளவுல அங்க தங்குற அந்த பொண்ணுமே சில மர்மமான விஷயங்களையும் ஏன் அமானுஷ்யமான விஷயங்களையும் எல்லாம் பண்றாங்க. அது ஒண்ணு ஒண்ணுமே இந்த படத்துல ஒரு பெரிய ட்விஸ்ட கொடுக்குதுங்க. அப்படி அங்க வந்த பொண்ணு யாரு, அதுக்கப்புறம் ஹீரோவோட லைஃப்ல என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்ததுன்றதுதான் இந்த படத்துல ரொம்ப விறுவிறுப்பா காமிச்சிருப்பாங்க. சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்ல நிறைய பேருக்கே கொஞ்ச நாளா காட்டுறது இல்ல. முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. அது இந்த வீடியோவை நிறைய பேருக்கு போய் சேர்க்க உதவும். அண்ட் பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட ஃபிலிம் பை. இந்த படத்துடைய பேரு போக். இது ஒரு பெங்காலி படங்க. படத்துடைய ஆரம்பத்திலேயே இந்த பழைய பொருட்கள் எல்லாம் சேகரிச்சு வைக்கிற ஒரு இடத்த காமிக்கிறாங்க. அந்த இடத்துடைய ஓனர் கார்த்திக். அந்த கார்த்திக் இப்பதான் புதுசா அந்த பில்டிங்க்கு வந்திருப்பாரு. இந்த கடையை முன்னாடி வேற பில்டிங்ல வச்சிருப்பாரு. இப்ப அங்க இருக்கிற பொருட்களை எல்லாத்தையும் புதுசா இருக்கிற இப்ப இந்த வந்த பில்டிங்க்கு மாத்திக்கிட்டு இருக்க இந்த கார்த்திக்கு கீழே ஒரு வேலைக்காரர் இருப்பாருங்க. அவர் தான் அங்க இருக்கிற சிலைகள், சின்ன சின்ன பொருட்கள் எல்லாத்தையும் அந்த புதுசா வந்த பில்டிங்லயும் இவங்க கடையில அடுக்கிக்கிட்டு இருக்காரு. அப்படி பாக்குறதுக்கு சரஸ்வதி சிலை மாதிரி இருக்கிற ஒரு சிலையை அவர் கொண்டு வந்து உள்ள ஒரு இடத்துல வைக்க இப்ப வேலை முடிச்சிட்டு லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு கிளம்பலான்னு பாக்குறாரு. அப்ப அந்த உதவியாளருக்கு திடீர்னு ஒரு லேடிஸோட வாய்ஸ் கேக்குது. என்ன இது, உள்ள யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி உள்ள வந்து பார்த்தா அங்க சாமி வேஷத்துல ஒரு பெண்மணி நிக்கிறாங்க. தனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு எதுனா சாப்பிட கொடு அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அதை பார்த்து இவரும் பதறி போக இவர் பக்கத்திலேயே வந்து அந்த பெண்மணி கேட்க அங்கேயே இவரு உறைஞ்சு போறாரு. அப்படி அந்த பெண்மணி யாரு, இதுக்கப்புறம் அவங்க என்னெல்லாம் பண்றாங்கன்றதுதான் இந்த படத்துடைய கதைங்க. இப்ப கட் பண்ணா நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ ஒரு கார்பரேட் கம்பெனில வேலை பார்ப்பாரு. ஒரு செம்மையான எம்ப்ளாயினே சொல்லலாம். நம்ம ஹீரோக்கு இந்த பழைய பொருட்கள் எல்லாம் சேகரிச்சு வைக்கணும்னா ரொம்ப பிடிக்குங்க. இப்ப கூட ஜப்பான்ல இருக்கிற ஒரு கத்திய வாங்க போறதா அங்க பக்கத்துல இருக்கிற தான் ஃப்ரெண்டு கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்க தன்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தன் இந்த ஆன்டிக் ஷாப் முன்னாடி ஒன்று வச்சிருக்கான். அவனோட ஷாப்ல தான் எல்லாத்தையும் விற்கிறான்ற மாதிரியும் சொல்றாரு. இப்ப கட் பண்ணா ஹீரோவை அவரோட மேனேஜர் கூப்பிட ஹீரோவுமே தன்னோட வேலையை ரொம்ப சிறப்பா பாக்குறதாகவும் அதனால உனக்கு ப்ரமோஷன் அப்படின்ற மாதிரியும் அவர் சொல்றாரு. இது நம்ம ஹீரோக்கு நம்ப முடியாத சர்ப்ரைஸா இருக்குங்க. இப்போதைக்கு இந்த விஷயத்த வெளியே சொல்லாத, இங்க இருக்கிற எம்ப்ளாயீஸ் எல்லாரும் முன்னாடியுமே உன்னோட ப்ரமோஷனை நான் சொல்லி எல்லாருக்கும் தெரியட்டோன்ற மாதிரியும் அந்த மேனேஜர் கேட்டுக்கிறாரு. இப்படியான ஒரு டைம்ல தான் நம்ம ஹீரோக்கு அவரோட உயிர் நண்பனான கார்த்திக் இருக்காரு பாத்தீங்களா, அவரோட கடையான அந்த ஆன்டிக் ஷாப்புக்கு வராரு. அப்படி வந்து அவர்கிட்ட மட்டும் தன்னோட ஆபீஸ்ல தனக்கு ப்ரமோஷன் கொடுக்க போறதா என் மேனேஜர் சொல்லிருக்காருன்ற விஷயத்த சொல்ல, நீ வந்த இந்த புது பில்டிங் எல்லாமே உனக்கு செட் ஆயிருச்சா, எல்லா பொருட்களையும் அடுக்கிட்டியான்ற மாதிரியும் கேட்டுக்கிட்டு இருக்காரு. சரி, நேத்து ஜப்பான்ல இருந்து வந்த ஒரு கத்தியை என்கிட்ட காமிச்ச, இன்னைக்கு அப்படி எதனா வியக்க வைக்கிற அளவுக்கு புது பொருட்கள் எதனா வந்திருக்கான்ற மாதிரி கேட்க, புதுசா ஒரு பொருள் வந்திருக்கு, அது ஒரு சாமியோடைய சிலை, உள்ள இருக்கு, வேணா போய் பாருன்ற மாதிரி சொல்றாங்க.
இப்ப ஹீரோவோ உள்ள இருக்கிற ஒவ்வொரு பொருட்களா பார்த்துட்டு வர அப்படி அந்த சிலையையும் பாக்குறாரு. பார்த்ததும் அதுல இருக்கிற ஒரு வித்தியாசத்தை கவனிக்க, ஏன்னா அந்த சிலை பாக்குறதுக்கு சரஸ்வதியோட சிலை மாதிரி இருக்குங்க. ஆனா அது சரஸ்வதியோட சிலை இல்ல. கையில ஒரு வீணை இருக்கு, இன்னொரு கையில ஒரு மண்டவோடு இருக்கு. இத பார்த்து ஹீரோ வியந்து போறாரு. அங்கேயே உட்கார்றாரு. அந்த பக்கத்துல வர கார்த்திக்குமே நம்ம ஹீரோ கிட்ட இது என்னன்ற மாதிரி கேட்க, பாக்குறதுக்கு திபெட்டியன் சிலை மாதிரி இருக்கு, மேபி இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஸ்டோரி கூட இருக்கலாம், இது உன்கிட்ட எப்படி வந்ததுன்ற மாதிரியும் கார்த்திக் கிட்ட ஹீரோ கேட்க, அப்பதான் கார்த்திக் காலையில நான் இந்த இடத்துக்கு குடியேறி வந்தேன், அதாவது இந்த பில்டிங் ஒரு 600 வருஷமா இருக்கான், இதுக்கு முன்னாடி இந்த பில்டிங்ல வாடகைக்கு இருந்தவர் 600 வருஷமா இந்த சிலை இந்த பில்டிங்குள்ளேயே தான் இருக்கு, அதனால நீங்களே இதை வச்சுக்கோங்கன்னு சொல்லி என்கிட்ட கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாரு. நானும் இதை தான் சேகரிக்கிற கடையை தானே வச்சிருக்கேன், சரி நம்மளே வச்சுப்போன்னு சொல்லி நான் இந்த இடத்துக்கு கொண்டு வந்து வச்சுட்டேன், உனக்கு வேணும்னா எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி ஹீரோ கிட்ட சொல்ல, எவ்வளோடா ஆகும் அப்படின்ற மாதிரி கேட்க, எவ்வளோலாம் தேவையில்லடா, நீ தானே கேட்கற, உனக்கு இந்த சிலையை பிடிச்சிருந்தா எடுத்துட்டு உன் வீட்டுக்கு எடுத்துட்டு போ, ஒன்னும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரியோ கார்த்திக் சொல்றாரு. இப்ப நம்ம ஹீரோ அந்த சிலையை எடுத்துக்கிட்டு தன்னோட ஃப்ரெண்டு கார்த்திகையும் கூப்பிட்டுக்கிட்டு இவருக்கு வேற ப்ரமோஷன் கொடுக்க போறேன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அதுக்காக ஒரு பப்புக்கும் வராரு. அப்படியே ஜாலியா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு. அப்ப திடீர்னு அவரோட மைண்ட்ல ஏதோ சிவப்பு கலர்ல அவரோட வீட்டுல இருக்கிற ரூம் எல்லாம் மாறின மாதிரியும் எனக்கு ரொம்ப பசிக்குது பசிக்குது அப்படின்ற ஒரு வாய்ஸ் கேட்கற மாதிரியும் அவருக்கு தோணுதுங்க. இதுல ஹீரோவோட மைண்ட் பாதிக்கப்படுது. இப்ப பப்ல இருந்து பாதியிலேயே கொஞ்சம் குடிச்சிருக்காரு கூட, அப்படியே கிளம்புறாரு. இப்ப கார்ல தான் அவரும் அந்த சிலையை தூக்கிட்டு போறாரு. அப்படி போயிட்டே இருக்கிற வழியில காருடைய பின்னாடி பாக்குற கண்ணாடியை பார்க்க அதுல அவர் காரு பின்னாடி ஒரு பெண்மணி உட்கார்ந்துருக்க மாதிரி அவருக்கு தோணுதுங்க. திரும்பி பார்த்தா அந்த இடத்துல அந்த சிலை தான் இருக்கு. இதுல அவர் ரொம்பவுமே பயந்து இப்ப அந்த சிலையை கொண்டு தன்னோட வீட்டுக்குள்ளேயும் நுழையிறாரு. நம்ம ஹீரோவுடைய அம்மா அப்பா ரெண்டு பேருமே இறந்திருப்பாங்க. அப்படி இறந்ததுல இருந்து நம்ம ஹீரோவுடைய பாட்டி புஷ்பா தான் நம்ம ஹீரோவை பார்த்துப்பாங்க. இப்ப ஹீரோ நேரா அந்த சிலையை கொண்டு வந்து தன்னுடைய டேபிள்லயே வைக்கிறாருங்க. அப்ப அந்த பக்கமா வர பாட்டியுமே, ஏண்டா ராத்திரியான திருட மாதிரியே வீட்டுக்கு வர, என்ன குடிச்சிட்டு வந்திருக்கியா, சரி ஒழுங்கா டிஃபன் பண்ணி வைக்கிற, சாப்பிட்டு படு அப்படின்னு ஹீரோக்கோ டிஃபன் எல்லாம் கொடுக்க இப்ப ஹீரோ ராத்திரி தூங்கிக்கிட்டே இருக்காரு. திடீர்னு ஒரு மூஞ்சில சிவப்பு கலர்ல ஏதோ லைட் எரியுது. கண்ணை திறந்து பார்த்தா அங்க அந்த சாமியே வந்து நிக்குது. எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு எதுனா சாப்பிட கொடு அப்படின்ற மாதிரி அங்க கடவுளே வந்து கேட்க ஹீரோ பதறி போய் எழுந்துக்கிறாரு. பார்த்தா அது ஒரு கனவுங்க. நல்ல வேளை கனவு தானேன்ற மாதிரி நினைக்கிறாரு. இப்ப பக்கத்துல இருக்கிற தண்ணிய குடிக்கலான்னு சொல்லி கிளாஸ்ல தண்ணி ஊத்த அங்க தண்ணியும் சிவப்பு கலர்ல இருக்கு. கட் பண்ணா இப்ப அவங்க ரூமுக்குள்ள இறந்து போன நம்ம ஹீரோவுடைய அம்மா வந்து நுழையிறாங்க. மகனே எனக்கு ரொம்ப பசிக்குது, எதுனா சாப்பிட கொடுன்ற மாதிரி கேக்குறாங்க. பார்த்தா மறுபடியும் அது கனவுங்க. மறுபடியும் ஹீரோ கனவுல இருந்து முழிக்கிறாரு. ஆனா அந்த இடத்துல முன்ன தண்ணி கொட்டின மாதிரி இப்போ நிஜத்திலையும் தண்ணி கொட்டிருக்குங்க. இப்போ ஹீரோ கட்டிலுக்கு பக்கத்துல ஏதோ ஒரு கால் தடம் மாதிரி தெரியுது. இந்த மர்மத்தோடயே இப்ப ஹீரோ தூங்க செய்யறாரு. இப்ப நம்ம ஹீரோ அடுத்த நாள்ல இருந்து ஒரு சில மாற்றங்களை உணர்வாரு. இப்ப காலையில எழுந்ததும் வழக்கம் போல தான் பாட்டி டீ போட்டு கொடுக்க, ஆனா அந்த டீல சர்க்கரை இல்லாத மாதிரியே அவருக்கு தோணுது. இப்போ காலையில குளிக்கலான்னு பாத்ரூமுக்கு வராரு. அப்படி குளிச்சிட்டு இருக்கும் போதோ அவரோட முதுக வந்து யாரோ ஒரு பெண்மணி கையால தொடுற மாதிரி இருக்கு. இப்ப அவங்க அம்மாவோட சிலைக்கு பூ போட்டுட்டு ஊதுவத்தியும் ஏத்தி வைக்க ஒரு சாமி சிலையை இவர் கொண்டு வந்திருப்பாரு பாத்தீங்களா, அது இவரோட டேபிள்ல வச்சிருப்பாரு. அதையும் அவங்க அம்மா அப்பா போட்டோக்கு கீழே வைக்கிறாரு. இப்ப அந்த சாமி சிலையிலையும் அந்த பூக்களை சுத்தி விடுறாரு. அப்படி விட்டுட்டு இவர் ஆபீஸுக்கு கிளம்ப ஆனா கொஞ்ச நேரத்திலேயே காத்துல அந்த பூவெல்லாம் கீழே விழுற மாதிரி காட்டுறாங்க. இப்ப ஹீரோவுடைய பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க ஒரு நாள் ஹீரோவுடைய அங்கிளை வீட்டுக்கு வர வச்சு, இப்பெல்லாம் நம்ம பையன் ரொம்பவுமே மாறிட்டான், ராத்திரி குடிச்சிட்டு தான் வீட்டுக்கு வரான், அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சாதான் சரிப்பட்டு வருவான், எதுனா பொண்ணு பாருங்கன்ற மாதிரி சொல்ல, இப்ப ஹீரோ கிட்டயே அவங்க அங்கிள் வந்து ஏன்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்னடான்ற மாதிரி கேட்க, யாரு பொண்டாட்டிய பாத்துக்கிறது, அது தேவையில்லாத சண்டை தான், இப்பயே நான் நிம்மதியா தான் இருக்கேன்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் நேத்து தன்னுடைய ஃப்ரெண்டோட கடையில இருந்து இந்த சிலையை எடுத்துட்டு வந்த விஷயத்தையும் அவர் அங்கிள் கிட்ட சொல்லிட்டு அந்த சிலையையும் காட்ட செய்யறாரு. இந்த சிலை பார்க்கறதுக்கே வித்தியாசமா இருக்கே, கையில வீணையும் இருக்கு, மண்டவோடும் இருக்கே, பார்க்கறதுக்கு கொஞ்சம் விசித்திரமா தாண்டா இருக்கு, இது என்ன சிலைன்னு கண்டுபிடிச்சிட்டியா? தெரியல, பார்க்கறதுக்கு திபெத்தியன் யூஸ் பண்ண மாதிரியும் தெரியுது, புத்திசம ஃபாலோ பண்றவங்க வழிபடுற மாதிரியும் தெரியுது. ஒரு 10th செஞ்சுரியில இருந்து 14th செஞ்சுரிக்குள்ள இந்த சிலையை உருவாகி இருக்கலாம், கண்டிப்பா ஒரு 700 வருஷம் பழைய சிலையாவாச்சு இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ஹீரோ சொல்றாரு. அப்பதான் அந்த சிலை பக்கத்துல வச்ச அந்த பூவெல்லாம் கீழே கொட்டி இருக்கிறத ஹீரோ கவனிக்கிறாரு. இதை மேலதானே வச்சேன்னு சொல்லி இப்ப மறுபடியும் அந்த சிலைக்கு பக்கத்துல அந்த பூவை வச்சுட்டு அங்கிருந்து கிளம்ப மறுபடியும் அந்த பூக்கள் கீழே விழுதுங்க. இப்ப நம்ம ஹீரோ அவரோட ஆபீஸ்ல இருக்கும் போதோ அவர் ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு நம்ம ஹீரோக்கு ப்ரமோஷன் கிடைக்க போற விஷயம் தெரிஞ்சிருது. அவருமே அதெல்லாம் வச்சு ஹீரோவை கலாச்சிக்கிட்டு இருக்க இப்ப ஹீரோ அவரோட ஆபீஸ் உடைய பாத்ரூமை யூஸ் பண்ணலான்னு வராரு. அப்படி ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டே இருக்கும் போதோ திடீர்னு அங்க ஒரு உருவம் கிராஸ் ஆகுது. அது ஒரு பெண்ணுடைய உருவங்க. எங்க யாருங்க அது, ஜென்ஸ் பாத்ரூம்ல லேடிஸ் வரீங்க, எங்க இங்க இருந்து வெளியே போங்க அப்படின்ற மாதிரி கத்திக்கிட்டு இருக்க அப்பதான் கீழே ஒரு கால் தடத்தை அவரு பாக்குறாரு. என்னடா இதுன்னு சொல்லி ரொம்ப பயப்படுறாரு. இப்ப மதியம் ஆபீஸ்ல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போதோ எனக்கு ரொம்ப பசிக்குது, எதனா சாப்பிட கூடுன்ற ஒரு வாய்ஸ் மட்டும் அவருக்கு கேக்குதுங்க. அன்னைக்கு ராத்திரி அந்த கனவுல அவங்க அம்மா சொன்ன வாய்ஸ் மாதிரியே அது இருக்கு. இப்ப நைட்டு நம்ம ஹீரோ சாப்பிடலான்னு வராரு. ஆனா சரியா சாப்பிட முடியல. மறுபடியும் அவர் மண்டைக்குள்ள சாப்பிட கூடு சாப்பிட கூடுன்ற மாதிரி அந்த வாய்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்க அப்பதான் ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஒரு ஆப்பிளை எடுத்து கட் பண்ணி இவர் கொண்டு வந்திருப்பாரு பாத்தீங்களா அந்த சாமி சிலை, அந்த சாமி சிலை முன்னாடியும் செருப்பெல்லாம் கழட்டி விட்டுட்டு அந்த ஆப்பிளை கொண்டு வந்து வைக்கிறாரு. இதையெல்லாம் பாக்குற ஹீரோவுடைய பாட்டியும் ஒரு மர்மத்தை உணர்றாங்க. இப்ப ஹீரோ ராத்திரி தூங்கிக்கிட்டே இருக்கும் போதோ மறுபடியும் அங்க சிவப்பு கலர்ல லைட் எரிய அங்க அந்த கடவுள் அவதாரம் எடுத்து வந்து நிக்கிறாங்க. உன்கிட்ட பசிக்குது பசிக்குதுன்னு சொன்னா எனக்கு ஒழுங்கா சாப்பிடவே கொடுக்க மாட்டேற, எனக்கு இன்னும் பசி போகல, என் பசி இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு, எனக்கு ஒழுங்கா சாப்பிடக்கூடாதுன்னு கேட்க ஹீரோவுமே அங்க வியந்து போய் கடவுளே என் பக்கம் வந்து நிக்கிறாங்களேன்னு சொல்லி அங்க தலை குனிஞ்சு என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கன்ற மாதிரி கேட்கிறாரு. இப்ப இதுவும் கனவா தாங்க இருக்கு. கனவுல இருந்து முழிக்கிறாரு. நேத்து ராத்திரி அவர் ஆப்பிள் கட் பண்ணி அந்த சாமி சிலை முன்னாடி வச்சிருப்பார்ல, அதை அந்த சாமி சாப்பிட்டாங்களான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தா அந்த ஆப்பிளோட ஸ்லைஸ் அப்படியே தாங்க இருக்கு. இப்ப காலையில சாப்பிடாமயே ஒரு மர்மத்தோட நம்ம ஹீரோ அவரோட ஆபீஸ்க்கு கிளம்ப அதையும் அவங்க பாட்டி நோட் பண்றாங்க. அவ்வளவுதாங்க. இப்படி தாங்க நம்ம ஹீரோ டெய்லி ஒவ்வொரு நாளா மாறிக்கிட்டே இருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு லோன்லினஸோட யாரு கூடயும் பேசாம அந்த கடவுளை மட்டுமே வழிபட்டுக்கிட்டோம். கடவுளுக்கு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பழத்தை கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். ஆனா ஒரு பழத்தையும் கடவுள் சாப்பிடாத மாதிரியும் அதனால ஹீரோ சோகமாகற மாதிரியும் அவர் மைண்டுக்குள்ள மறுபடி மறுபடி பசிக்குதுன்ற வாய்ஸ் கேட்டுட்டு இருக்கிற மாதிரியும் காட்டுறாங்க. ஒரு நாள் ராத்திரி நம்ம ஹீரோவுடைய பாட்டி தூங்கிக்கிட்டே இருக்கும் போதோ அவங்களுக்கு திடீர்னு ராத்திரி ஏதோ ஒரு லைட்டு கண்ணுல படுது. என்னன்னு எழுந்து பார்த்தா ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. அது மணி அடிக்கிற சவுண்டு. என்னன்னு சொல்லி அங்க இருக்கிற ஒரு சாமி ரூமை திறந்து பாக்குறாங்க. அதுல நம்ம ஹீரோ அவர் கொண்டு வந்த சிலைய வச்சு அங்க மணியெல்லாம் அடிச்சுக்கிட்டு வழிபட்டுக்கிட்டும் இருக்காரு. நம்ம ஹீரோ இது வரைக்கும் சாமியே கும்பிட்டது இல்ல. ஆனா ராத்திரியில உட்காந்து இப்படி ப்ரே பண்ணிட்டு இருக்கிறத பார்த்து அவரும் பயப்படுறாங்க. அப்போ அந்த பாட்டியோட பின்னாடி ஒரு உருவம் வந்து நிக்குதுங்க. கட் பண்ணா இப்ப நம்ம பாட்டி ஹீரோவுடைய அங்கிளை வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு பேச, ராத்திரி இவன் சாமி ரூம்ல உட்காந்து ஏதோ மர்மமான விஷயங்களெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இது வரைக்கும் அப்பா அம்மா படத்துக்கு பக்கத்துல இருந்த அந்த சிலை இப்ப சாமி ரூமுக்கே போயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இப்ப அவங்க அங்கிளை கூட்டிட்டு போயிட்டோம் நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. நம்ம ஹீரோ அங்க ஒரு சாமியார் மாதிரியே மாறி ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்க, ஏண்டா என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, நான் சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன், தயவு செஞ்சு என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, இந்த கடவுள் எனக்கு கனவுல அவதாரம் எடுத்து வந்து நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டாரு, அதனால நான் ஏத்திஸ்டா இருந்து ஒரு பக்திமானா மாறிட்டேன்ற மாதிரி சொல்றாரு. நான் சாமி கும்பிடுற போதோ என்னையும் என் கடவுளையும் பிரிக்க பார்க்காதீங்க, எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லி அவங்க அங்கிளோட கையையும் போட்டு நெரிக்கிறாரு. இதுல அவரும் பயந்துகிட்டு அந்த வீட்டுல இருந்து கிளம்ப இப்ப நம்ம ஹீரோ அவரோட ஆபீஸுக்கு வந்திருக்காரு. இந்த மந்துடைய பெஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்லி நம்ம ஹீரோ முகர்ஜியை தான் அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்படி அவரையும் மேடைக்கு வர சொல்றாங்க. நான் அவரோ அதெல்லாம் காதுல வாங்காம ஏதோ ஒரு மர்மத்தோடய உக்காந்துகிட்டு இருக்க, இப்ப வேண்டா வெறுப்பா போயிட்டு அந்த அவார்டை வாங்கிக்கிட்டு அங்க மைக்ல ஸ்பீச் கொடுக்க சொல்றாங்க. ஆனா அது கூட கொடுக்காம ஹீரோ கிளம்பி வராரு. இப்ப வீட்டுல இருக்கிற அந்த பாட்டிமாவும் காலையில அந்த சாமியோடைய ரூமுக்கு வராங்க. ஆனா உள்ள எல்லாமே கலைஞ்சிருக்கு. பாக்குறதுக்கு அது சாமியோடைய ரூம் மாதிரியே இல்ல, ஏதோ பேய் ரூம் மாதிரி இருக்குன்ற மாதிரி ரொம்ப பயப்படுறாங்க. உடனே அவங்க அங்கிளுக்கு கால் பண்ணி, இங்க வாடா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா, இவன் ரொம்ப மாறிட்டான்டா, ஏதோ சாத்தானுடைய ரூம் மாதிரி இந்த சாமி ரூமை வச்சிருக்காண்டான்ற மாதிரிலாம் போன்ல பேசிக்கிட்டு இருக்க, அப்ப அவங்க பின்னாடி யாரோ நடக்கிற மாதிரியும் அங்க ஒரு பேய் எட்டி இதெல்லாம் பாக்குற மாதிரியும் காட்டுறாங்க. இப்ப நம்ம ஹீரோ இந்த அவார்ட் ஷோல எல்லாம் கலந்துக்கிட்டு அப்படியே தன்னோட வீடு திரும்பிக்கிட்டே இருக்க, அப்ப வர வழியில ஒரு லேடி வந்து குறுக்கல நிக்கிறாங்க. அதை பார்த்து ஹீரோவும் பயப்பட இப்ப அவங்களுமே ஹீரோ கிட்ட தயவு செஞ்சு என்ன காப்பாத்துங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு எதுனா சாப்பிட கொடுங்கன்னு கேட்க, இது அவர் கனவுல வந்து அவங்க அம்மாவோ அந்த கடவுளும் பேசுற மாதிரியே இருக்குங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கும் போதோ, என்னுடைய ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு, என் மாமனாரும் மாமியாரும் என்ன ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க, தயவு செஞ்சு என்ன காப்பாத்துங்கன்னு கேக்குறாங்க. அப்படி அந்த லேடி இப்பெல்லாம் பேசுறதை பார்த்து ஹீரோவோட மனசு மாறி தன்னோட கார்லயே ஏத்திக்கிறாரு. சோ இந்த லேடி தாங்க நம்ம படத்துடைய ஹீரோயின். இதுக்கப்புறம் இவங்களை ஹீரோயின்னு கூப்பிட்டுவோம். அப்படி நம்ம ஹீரோயினோட ஹீரோவுமே தன்னோட வீட்டுக்கு வர அதை அவங்க பாட்டியும் பாக்குறாங்க. டேய் யாரா இந்த பொண்ணு, ராத்திரியில வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்க, எதனா திருடியா இருக்க போறாடான்னு சொல்லி அவங்களும் பதற, இப்ப அந்த பொண்ணுமே ரொம்ப பாவம், அவளுக்கு எதனா சாப்பிட கொடுங்க, ரொம்ப கஷ்டப்படுற பொண்ணு, ஹஸ்பண்ட் கூட இல்லைன்னு சொன்னான்ற மாதிரி ஹீரோ சொல்லிட்டு அவரோட ரூம்ல போய் படுக்க, இப்போ ஹீரோவுடைய பாட்டியும் அந்த பொண்ணுக்கு சாப்பாடு போடுறாங்க. இங்க பாருமா, உனக்கு சாப்பிட கொடுக்குற அப்படின்றதுனால உன்னை சந்தேகப்படாம இருக்கன்னு நினைக்காத, இப்பயும் உன் மேல ஒரு கண்ணு வச்சிருக்கேன், வீட்டுல எந்த பொருள்னா காணாம போச்சுன்னா உன்னதான் கேட்பேன் அப்படின்ற மாதிரியும் அந்த பாட்டி சொல்ல, இப்ப அந்த வீட்டுல ஒரு பழைய ரூம் இருக்குங்க. அந்த பழைய ரூம்லயும் அந்த பாட்டி அந்த பொண்ணை தங்க வைக்கிறாங்க. ஆனா அந்த ஹீரோயினுமே அந்த இடத்துல அவங்களுக்குன்னு ஒரு பெட்டை செட் பண்ணிட்டு அங்க ஒரு சேர் இருக்குங்க. அந்த சேர்ல சும்மா ரெட்ரோ படம் சூர்யா மாதிரி உக்காடுறாங்க. இன்னொரு பக்கம் ஹீரோவுமே ராத்திரி ஆனதும் கடவுளை வழிபட்டுட்டு தான் எப்பவுமே சாப்பிட போவாரு. அப்படி குளிச்சுட்டு கடவுளை வழிபட்டுட்டு அவருமே அங்க சாப்பிட, இப்பதான் ராத்திரி அந்த பொண்ணு வந்ததும் வீட்டுல எல்லா இடத்துலயும் கரண்ட் போகுது. அது அந்த பாட்டிக்கும் ஒரு மர்மத்தை கொடுக்குது. அவங்களும் ஒரு கேண்டிலை எடுத்துக்கிட்டு அந்த வீட்டை சுத்தி அப்படியே போறாங்க.
அந்த கேண்டில் திடீர்னு அணைஞ்சிருதுங்க. மறுபடியும் அந்த கேண்டில பத்த வச்சுட்டு திரும்பி பார்த்தா அங்க திடீர்னு ஒரு உருவம் வந்து நிக்குதுங்க. இதுல அந்த பாட்டி அங்கேயே மிரள கட்டாச்சுன்னா இப்ப காலையில காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோவும் அவங்க அங்கிளுமே அங்க இருக்கிற போலீஸ்காரங்க கிட்ட நம்ம ஹீரோவுடைய பாட்டி நேத்து ராத்திரியில இருந்து காணோம், 15 வருஷமா எங்க வீட்லயே தான் இருக்காங்க, திடீர்னு காணோம்னா எங்க போனாங்கன்னு தெரியல, எப்படின்னா தேடி கண்டுபிடிச்சு கொடுங்கன்ற மாதிரி கேட்க உங்களுக்கு யார் மேலாம் சந்தேகம் இருக்கான்ற மாதிரி கேக்குறாங்க. இவங்களும் யார் மேலேயும் சந்தேகம் இல்லைன்னு சொல்ல அப்பதான் போலீஸ்காரங்க வீட்டுல இருக்கிற நம்ம ஹீரோயினையும் கவனிக்கிறாங்க. ஹீரோயின் ஒரு மர்மத்தோட பார்க்க அவங்க மேலேயும் ஒரு கண்ணு வச்சுக்கிட்டு இப்ப வெளியில அந்த பாட்டியை தேடியும் கிளம்புறாங்க. இப்ப நம்ம ஹீரோ அவங்க பாட்டி போன வெறுப்புல சாப்பிடாம தாங்க இருக்காரு. அப்படி சோகமா ஒரு ரூம்ல இருக்கும் போதோ ராத்திரி நம்ம ஹீரோயின் வந்து உங்களுக்காக நான் சாப்பாடு செஞ்சிருக்கேன், வாங்க வந்து சாப்பிடுங்கன்ற மாதிரி சொல்ல ஹீரோவுமே அங்க கொஞ்சம் யோசிக்கிறாரு. என்ன யோசிக்கிறீங்க, வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லி ஹீரோவை உட்கார வச்சு அவங்க சாப்பாடு போடுறாங்க. அப்ப ஹீரோவுமே சாப்பாடுல கை வைக்க அப்பதான் ஹீரோயினுமே கடவுளை வழிபட்டு தான் வந்து சாப்பிடுறீங்களான்ற மாதிரி கேக்குறாங்க. ஹீரோக்கு அப்பதான் ஞாபகம் வருது, நம்ம கடவுளுக்கு படைக்காம கடவுளை வழிபடாம சாப்பிட வந்துட்டோம்னு சொல்லி அதுல அவருமே துடிச்சு போறாரு. உடனே அங்கிருந்து எழுந்து கடவுளே என்ன மன்னிச்சிடு, கடவுளே என்ன மன்னிச்சிடு, பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்ன தண்டிச்சிடாத அப்படின்னு அவர் அவரையே அடிச்சுக்கிட்டு இப்ப அங்க குளிச்சுட்டு கடவுளையோ வந்து வழிபடுறாரு. இப்ப கடவுளுக்கு அங்க சாப்பாடு கொடுத்துட்டு ஹீரோயின் செஞ்ச சாப்பாட்டையும் நம்ம ஹீரோ சாப்பிட வராரு. அப்படி ஹீரோயின் செஞ்ச சாப்பாட்டை வாயில வைக்கிறாரு. அவ்வளவு கசப்பா இருக்குங்க. சாப்பாடு ரொம்ப நாத்தம் அடிக்கவும் செய்யுது. அதை சாப்பிட முடியாம ஹீரோ தவிக்க நீயே இந்த சாப்பாடை சாப்பிட்டுருன்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து தூங்க செய்யறாரு. அப்படி ராத்திரி தூங்கிக்கிட்டே இருக்கும் போதோ ஹீரோக்கு திடீர்னு ஒரு வீட்டுல ஒரு சத்தம் கேக்குது. என்னன்னு பார்த்தா அந்த சாமியோட அறையில இருந்துதான் சவுண்டு வருது. உள்ள சிவப்பு கலர்ல லைட் எரியுது. என்ன அந்த சவுண்டுன்னு சொல்லி சாமியோட அறையை திறந்து பார்த்தா அங்க கடவுளுக்கு படைச்ச சாப்பாட்டை அங்க கடவுளே வந்து சாப்பிட்டுருக்காங்க போல. இத்தனை நாளா நான் படைச்சிக்கிட்டு இருக்கேன், ஒரு நாள் கூட சாப்பிடல, இன்னைக்கு சாப்பிட்டியா கடவுளே கடவுளேன்னு சொல்லி ஹீரோவா அங்க கதறி அழுக. இப்ப வீட்டுல இருக்கிற ஹீரோயினையும் அந்த இடத்துக்கு கூப்பிடுறாரு. அங்க பாரு, கடவுளோட சிலைய பாரு, அங்க சிலையில சாப்பாடு ஒட்டி இருக்கு, கடவுள் நம்ம சாப்பாடை சாப்பிட்டாரு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, கடவுளே கடவுளேன்ற மாதிரி வேண்டிக்க இது எல்லாத்தையும் ஹீரோயினும் பக்கத்துல இருந்து ஒரு மாதிரி டெரரா குறுகுறுன்னு பாக்குறாங்க. அப்படி ஹீரோவோட நெத்தியில குங்குமமும் வச்சு விடுறாங்க. இதுல நம்ம ஹீரோ அடுத்த நாள் காலையில பெரிய சந்தோஷத்துக்குள்ள போறாரு. அந்த சந்தோஷத்தோடயே தன்னுடைய வேலைக்கும் கிளம்ப எப்பவுமே ஹீரோ டை அடிச்சுட்டு தாங்க போவாரு. ஆனா டை அடிக்காமயே கிளம்புறாரு. இப்ப காலையில வழக்கம் போல ஹீரோயின் சமையல் செஞ்சிருக்க அவங்களோட சமையல் அங்க பயங்கரமான நாற்றம் அடிக்குது. ஹீரோக்கு பிடிக்கலனாலும் அங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு சாப்பிடுறாரு. சாப்பிடும் போது கொமட்டிக்கிட்டு வருதுங்க. பட் இருந்தும் அதை சாப்பிட்டுட்டு அதே சாப்பாட்டை ஆபீஸ்க்கும் கட்டிக்கிட்டு போறாரு. இப்ப ராத்திரி வீட்டுக்கு வந்ததும் ஹீரோயினே கடவுளுக்கு படைக்கிறதுக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிருக்க அந்த சாப்பாட்டையும் படைச்சிட்டு சாமியை வேண்டிக்க பின்னாடி இருந்து அதை ஹீரோயின் ரசிக்கிறாங்க. இப்ப ராத்திரி அதே பிடிக்காத சாப்பாட்டை ஹீரோ சாப்பிட இப்படியே இவரோட ரொட்டீன் போயிட்டு இருக்குங்க. நாளளவுல அவர் வீட்டுக்கு பக்கத்துல இந்த பிணத்தெல்லாம் எரிப்பாங்க பாத்தீங்களா, அந்த இடத்துக்கும் வந்து அதை எல்லாத்தையும் குறுகுறுன்னு ஹீரோ பாக்குறாரு. ஒரு தனிமையிலேயே ஹீரோ இருக்காரு. ஒரு நாள் போலீஸ்காரங்களும் வந்து நாங்க ஒரு மாசமா உங்க பாட்டிய தேடிக்கிட்டு தான் இருக்கோம், ஆனா கண்டுபிடிச்ச பாடு இல்லைன்னு சொல்ல அப்பதான் ஹீரோவுமே அப்ப இந்த கேஸை டிராப் பண்ணிடுங்க, ஏன்னா என்னோட பாட்டி ரொம்ப நாளா காசி ராமேஸ்வரம் போகணும்னு சொல்லுவாங்க, அப்படி எங்கேயோ போயிட்டாங்க போல, அதனால இந்த கேஸை நான் மூடிக்கிறேன்ற மாதிரி சொல்ல அப்போ போலீஸ்காரங்களும் பதிலுக்கு கேஸை க்ளோஸ் பண்ணிடுறோம்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க.
இப்படி போயிட்டு இருக்கும் போது தான் நம்ம ஹீரோவுடைய வீட்டுக்கு அவங்க மாமா ஒரு நாள் ராத்திரி வந்து பாக்குறாரு. அங்க நம்ம ஹீரோ சும்மா பேய் மாதிரி அந்த சாமியோட ரூம்ல பூஜை பண்றன்ற பேர்ல ஆடிக்கிட்டு இருக்க அது அவங்க மாமாக்குமே ஒரு பேர் அதிர்ச்சியா இருக்குங்க. இவன் என்ன இப்படி ஆடிக்கிட்டு இருக்கான், என்னடா பண்றேன்னு கேட்க, சாமி என்னோட சாப்பாட்டை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, அதனாலதான் சாமியை இப்படி வேண்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க மாமா கிட்டயே ஹீரோ ரொம்ப அன்யூஷுவலா பிஹேவ் பண்றாரு. இப்ப அவங்க மாமாவும் அப்படியே லெஃப்ட்ல திரும்பி பார்த்தா அங்க நம்ம ஹீரோயின் வெளியே அந்த ரூமுக்கு வாசல்ல நிக்கிறாங்க. அவங்களுமே ரொம்ப பயங்கரமான ஒரு லுக்க கொடுக்க, என்னடா இது சாமி வீடா இல்ல பேய் வீடான்னு தெரியலையே, என்ன நம்ம மாப்பிள்ளை இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்ற ஒரு மர்மத்தோடயே அவங்க மாமா அந்த இடத்த விட்டும் கிளம்புறாங்க. அப்படி நேரா நம்ம ஹீரோவுடைய ஃப்ரெண்டு அந்த கார்த்திக் இருக்கார்ல, அவர் வச்சிருக்கிற கடைக்கும் வர, கடைசியா என் மாப்பிள்ளை கிட்ட என்ன பொருளை வித்த, அது என்ன சாமி சிலை, அதை பத்தி உனக்கு எதுதான் தெரியுமான்ற மாதிரி கேட்க, இன்னொரு பக்கம் ஹீரோவுமே தன்னோட ஆபீஸுக்கு அந்த சாப்பாடை கட்டிக்கிட்டு வராரு. அந்த சாப்பாடு திறந்த உடனே ஆபீஸ்ல இருக்க எல்லாருக்குமே நாத்தம் அடிக்குது. அதையும் நம்ம ஹீரோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு சாப்பிட, அதை சாப்பிட்ட உடனே ஹீரோ போய் ஒரு இடத்துல வாந்தி எடுக்கிற மாதிரியும் காட்டுறாங்க. இதையெல்லாம் பாக்குற ஹீரோவுடைய மேனேஜரும், நீ கொஞ்ச நாளாவே ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்க, போன மாசம் பெஸ்ட் எம்ப்ளாயா இருந்த, ஆனா இந்த வாட்டி ரொம்ப ஒஸ்டா இருக்க, நீ கொஞ்ச நாள் லீவு எடுத்துக்கோ, மைண்ட் ரிலாக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் ஆபீஸுக்கு வான்ற மாதிரி சொல்றாரு. இப்ப கட் பண்ணா நம்ம கார்த்திக் வந்து நம்ம ஹீரோவுடைய மாமாவை கூப்பிட்டுக்கிட்டு பக்கத்துல இருக்கிற பூசாரிய வந்து பாக்குறாரு. இதோ இருக்காரு இந்த பூசாரி, இவருதான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த சிலையை என்கிட்ட கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோவுமே வழக்க போல அந்த பிணத்தெல்லாம் இருக்கிற இடத்துக்கு வராரு. அங்க பக்கத்துல இருக்கிற ஒரு டீ கடையிலயும் டீ குடிக்கலான்னு வந்து அங்க விற்கிற ரொட்டியையும் வாங்கி சாப்பிடுறாரு. அப்பதான் அதே இடத்துல ஒரு ஞானி வராருங்க. அந்த ஞானியுமே தனக்கு ரொம்ப பசிக்குது, எதனா கொடுக்க முடியுமான்ற மாதிரி ஹீரோ கிட்ட கேட்க, ஹீரோ சாப்பிட போன அந்த ரொட்டியை அப்படியே முழுசா அந்த ஞானிக்கு கொடுக்குறாரு. பசிக்குதுன்னு சொன்ன உடனே எனக்கு எவ்வளவு கொடுக்குறன்ற மாதிரி கேட்க, என்கிட்ட பசிக்குதுன்னு யாரு எது கேட்டாலும் நான் கொடுத்துருவேன், அதுதான் என்னுடைய பாலிசின்ற மாதிரி ஹீரோ சொல்றாரு. அப்ப அந்த ஞானியுமே அவர் கையில இருக்கிற ஒரு டைமண்ட் மாதிரி ஒரு பொருள் இருக்குங்க. அந்த பொருளையும் எடுத்து ஹீரோ உடைய கழுத்துல போட்டு விடுறாரு. உனக்கு சில ஆபத்துக்கள் வரலாம், நான் இப்ப கழுத்துல போட்டு விட்டல இந்த டைமண்டை எந்த காரணம் கொண்டோ நீ கழட்டவே கூடாது, இது உன்னை எப்பவுமே காப்பாத்தும், இது உன்னோட நல்ல மனசுக்கு கிடைச்ச விஷயம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கோன்னு சொல்லியும் அந்த டைமண்டை போட்டு விடுறாரு. இப்ப ஹீரோவுமே கண்ணை மூடி கண்ணை திறந்து பார்த்தா எவ்வளவு நேரம் அவர் கூட பேசிக்கிட்டு இருந்த ஞானி அங்க காணுங்க. அவர் கொடுத்த டைமண்ட் மட்டும் கழுத்துல இருக்கு. இப்ப இந்த மர்மத்தோடயே நம்ம ஹீரோ அங்க இருந்து கிளம்ப, கட் பண்ண இப்ப ஹீரோவுடைய மாமாவும் வந்து அந்த பூசாரி கிட்ட, அது என்ன சாமியோட சிலை, என்னோட மாப்பிள்ளைய அது மொத்தமா மாத்திடுச்சு, அது வீட்டுக்கு வந்ததுல இருந்துதான் அவன் கொஞ்சம் கொஞ்சமா பிஹேவியர்ல இருந்து எல்லாத்தையும் மாறிட்டான், இப்ப அந்த சாமி சிலைய வீட்டுல இருந்தோ கொடுக்க மாட்டான், என்ன ஏதுன்னு கேட்க, அப்பதான் அது மட்டாங்கி அப்படின்ற மாதிரி ஒரு கடவுள் இருக்காங்க, அவங்களுடைய சிலை தான் அது. நாளைக்கு முழு பௌர்ணமி, நாளைக்கு தான் உங்க மாப்பிள்ளையான அந்த ஹீரோவுடைய கடைசி நாள், அதுக்குள்ள அவனை அந்த மட்டாங்கி கடவுள் கிட்ட இருந்து காப்பாத்தலனா அவ இந்த மண்ணுல வாழ முடியாதுன்னு சொல்றாங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லி ஹீரோவோட மாமாக்கும் அது ஒரு பெரிய அதிர்ச்சியா இருக்குங்க. இப்ப நம்ம ஹீரோ அந்த டைமண்டை கழுத்துல போட்டதுல இருந்து கொஞ்சம் சுயநினைவுக்கு வந்த மாதிரி காட்டுறாங்க. அந்த சுயநினைவோடைய தன்னோட வீட்டுக்கு வராரு. அப்படி ரொம்ப நாளா தன்னுடைய ட்ரெஸ்ஸை துவைக்காம தான் அவர் போட்டுட்டு இருக்கன்ற மாதிரி ஃபீல் பண்ணி எல்லாத்தையும் துவைக்க போடுறாரு. அதே மாதிரி வீடே அங்க குப்பை கிடங்கா இருக்குங்க. அதையும் அங்க கவனிக்கிறாரு. இப்ப வீட்டுல நம்ம ஹீரோயின் அவர் தங்க வச்சிருப்பார்ல, நம்ம ஹீரோயினோட கதவையும் தட்டி கொஞ்சம் கதவை திற, உன்னை பார்த்து பேசணுன்ற மாதிரி கூப்பிடுறாரு. ஆனா ஹீரோயின் கதவை திறக்கிறதுக்கு பயப்படுறாங்க. கொஞ்சம் வேலையா இருக்க இங்க இருந்து போன்ற மாதிரியும் சொல்றாங்க. இப்போ ஹீரோ அங்க இருந்து கிளம்ப இப்போ ஹீரோயின் அப்படியே கதவை திறந்து பாக்குறாங்க. ஹீரோ அந்த டைமண்டை கழுத்துல போட்டதுல இருந்துதான் அவருக்கு நிறைய விஷயம் ஞாபகம் வருது. அப்படி தன்னோட பாட்டி காணாம போயிட்டாங்கன்னு சொல்லி கேஸ் கொடுத்திருப்பாங்கல்ல, அப்படி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி அந்த கேஸ் என்னாச்சுன்ற மாதிரி விசாரிக்க, ஏன் சார் நீங்க தான் அந்த கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டீங்களே, என்ன புதுசா கேக்குறீங்கன்ற மாதிரி போலீஸ்காரங்களும் போனை கட் பண்ண அப்படி ஹீரோ பேசுறது எல்லாமே வெளியே இருந்து ஒரு உருவம் ஒட்டு கேட்கிற மாதிரியும் காமிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நியூஸ் பேப்பருக்கெல்லாம் கால் பண்ணி நம்ம ஹீரோ தன்னோட பாட்டி காணாம போனதை கம்ப்ளைண்டா கொடுக்க அப்ப ராத்திரி நம்ம ஹீரோ தூங்க செய்யறாரு. வழக்கம் போல அவரோட பின்னாடி ஏதோ ஒரு உருவம் நடந்து வர மாதிரியும் அது நம்ம ஹீரோயினோட உருவமும் அவங்க கூட இன்னொரு உருவமும் இருக்கிற மாதிரியும் இதுல ஹீரோ ரொம்ப பயந்து எழுந்துக்கிறாரு. ஆனா இப்போ யாருமே இல்லைங்க. இப்ப காலையில எழுந்ததும் ஹீரோயினுடைய ரூம் கதவையை திறந்து பார்த்தா ஹீரோயின் அங்க காணோம். இப்ப மொட்டை மாடிக்கு வராரு. மொட்டை மாடியில நம்ம ஹீரோயின் இந்த காக்காவெல்லாம் போட்டு தள்ளி சிவப்பு கலர்ல ஏதோ கோலம் மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. இங்க ஏதோ மந்திர தந்திரங்கள்லாம் நடந்திருக்கு போலயேன்ற மாதிரி ஹீரோ உணர்றாரு. அப்படி ஹீரோயின் கிட்டயும் வந்து என்ன வேலையை பண்ணி வச்சிருக்கன்ற மாதிரி கேட்க அப்போ ஹீரோயினை நம்ம ஹீரோ பார்க்கும் போதோ அவங்க ஒரு பேய் மாதிரி தெரியுறாங்க. திடீர்னு கண்ணை கசக்கி பார்த்தா அவங்க நார்மலா தெரிய, ஒண்ணும் இல்ல, அதெல்லாம் குப்பை தான், இன்னைக்கு ராத்திரி முழு பௌர்ணமி, உன்கிட்ட சில விஷயங்கள் பேசணும், ராத்திரி சீக்கிரமா வீட்டுக்கு வந்துடு அப்படின்ற மாதிரி ஹீரோயினும் நம்ம ஹீரோவை கூப்பிட அந்த சாமியார் சொல்லியிருப்பார்ல ஹீரோ இன்னைக்கு பௌர்ணமி தாண்ட மாட்டாருன்ட்டு, அதனால தான் ஹீரோயின் ஹீரோவை கூப்பிடுறாங்க போல. ஹீரோவோ சரின்னு சொல்லிட்டு ஆபீஸுக்கு கிளம்புறாரு. இப்பதாங்க அப்படியே கட் பண்ணா இது எல்லாமே என்ன கதைன்ற மாதிரி காமிக்கிறாங்க. அந்த பூசாரி கிட்டையும் ஹீரோவோடைய மாமா அந்த கதை என்னன்னு கேட்க, 600 வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு ராஜா இருந்திருக்காராம். அவர் தன்னை எதிர்த்து போரிட வர ஒரு திபெத்தியன் மன்னனை வீழ்த்தணும்னு நினைச்சிருக்காராம். எவ்வளவு பண்ணியும் அந்த திபெத்தியன் மன்னனை இவரால வீழ்த்த முடியலையா. அப்பதான் அந்த திபெத்தியன் மன்னன் ஓட முழு பவருமே அவரோட பொண்ணு கிட்டதான் இருக்குன்ற மாதிரி அவரு உணர்றாரு. இப்ப இந்த தாந்திரிகம் பண்ற மந்திரவாதியை கூப்பிட்டு உங்க பொண்ணுக்கு ஒரு சூனியம் வச்சிருக்காரு. ஆனா அந்த சூனியத்தை வேற ஒரு மந்திரவாதி மூலியமா அந்த திபெத்தியன் மன்னன் முறியடிச்சிருக்காரு. தன்னை எதிர்த்து இந்த சதி வேலை பண்ண அந்த எதிர்நாட்டு மன்னனையும் தோக்கடிக்கணும்னு நினைச்சிருக்காரு. அதுக்காக மிக சக்தி வாய்ந்த ஒரு மாந்திரிகம் பண்றவரை கூப்பிட்டிருக்காரு. அப்படி அந்த மாந்திரிகம் பண்றவர்கிட்ட ஒரு சிலையை வடிவமைக்க வச்சிருக்காரு. அந்த சிலையை தனக்கு எதிராக சதி பண்ண அந்த மன்னருடைய வீட்டுக்கும் அனுப்பியிருக்காரு. அந்த சிலை தான் இப்ப நம்ம ஹீரோ கிட்ட இருக்கிற இந்த சிலைங்க. பார்க்கறதுக்கு சரஸ்வதி கடவுளோட சிலை மாதிரியே இருக்கிறதுனால அந்த மன்னரும் அந்த சிலை வாங்கி வீட்டுல வைக்க அதுக்கப்புறம் அந்த மன்னருடைய வம்சமே அங்க அழிஞ்சு போயிருக்குங்க. அந்த மன்னருடைய சாம்ராஜ்யமும் அங்க வீழுது. அப்படி வீழ்ந்ததுக்கு அப்புறம் அந்த திபெத்தியன் மன்னனும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த மன்னனுடைய நிலத்தை பிடிச்சி அவர் வீட்டுல இருந்த அந்த மர்மமான சிலையையும் அங்க இருக்கிற அந்த மாந்திரிகம் பண்றவர்கிட்டயே கொடுத்திருக்காங்க. மாந்திரிகம் பண்றவரும் இந்த சிலையை வெளியே வச்சா இதுக்கப்புறம் ஆபத்து, கண்டிப்பா காவு வாங்கும், நம்ம கிட்டயே வச்சுக்க வேண்டியதான்னு சொல்லி அவரு வீட்லயே வச்சு 600 வருஷமா அவரோட அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கும் கொடுத்து பாதுகாத்திருக்காரு. அவரோட ரூல்ஸ் படி அந்த வீட்டுக்கு யாரு வந்தாலும் அந்த சிலையை பாதுகாக்கணும். ஒருவேளை அந்த வீடை யாரும் காலி பண்றாங்கன்னா புதுசா இந்த வீட்டுக்கு வரவங்க கிட்ட அந்த சிலையை அவங்க கொடுத்து பாதுகாக்க சொல்லணும். அப்படிதான் புதுசா அந்த வீட்டுக்கு வந்தது நம்ம ஹீரோவுடைய ஃப்ரெண்டு கார்த்திக். அவர்கிட்ட அந்த பூசாரி வந்து அந்த சிலையை கொடுத்து பாதுகாக்க சொல்லியிருப்பாரு. அந்த பூசாரி 30 வருஷமா அந்த சிலையை பாதுகாத்திருப்பாரு. ஆனா ஹீரோ அந்த வீட்டை விட்டு அந்த சிலை ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி எடுத்துட்டு போயிருப்பார்ல, அதனால்தான் அந்த சிலைக்குள்ள இருக்கிற சக்தி வெளியே வந்து, அதாவது அது ஒரு கெட்ட ஆத்மாங்க. ஆனா சாமி சிலையோடைய சாமியோட வடிவத்தை தான் அந்த டெவில் இருக்கும். அப்படி அது வெளியே வந்து ஹீரோவை காவு வாங்க நினைச்சிருக்கு. பௌர்ணமி அன்னைக்கு தான் அந்த உருவம் முழு பவரை அடையுமா. அப்படி பௌர்ணமி வரைக்கும் நம்ம ஹீரோவை தன்னை வழிபடவும் வச்சிருக்கு. ஹீரோவோட மைண்டையும் போட்டு குழப்பிருக்கு. முக்கியமா ஹீரோயினோட வடிவத்துல இப்ப வீட்டுக்குள்ள இருக்கிறதோ அந்த டெவில் தானா. இது பௌர்ணமி ராத்திரி. இந்த ராத்திரி ஹீரோ போராடாம இந்த விஷயத்துல இருந்து வெளியே வர முடியாது. ஏன்னா இது அவன் தான் ஆரம்பிச்சான், அவன் தான் இதுக்கு எண்டு கொடுக்கணும்ன்ற மாதிரி அந்த சாமியார் சொல்றாரு. இதையும் நம்ம ஹீரோவுடைய மாமா கேட்டுக்க இப்ப ஹீரோவுமே தன்னோட வேலைக்கு போயிட்டு தன்னுடைய வீட்டுக்கு திரும்புறாரு. அப்படி தன்னோட வீட்டு வாசலுக்கு வர அப்பா அவங்க மாமா வந்து அந்த பூசாரி சொன்ன கதையெல்லாம் சொல்றாரு. இதை கேட்டு ஹீரோவும் பயந்து நடுங்க, அப்ப என்னோட வீட்டுல இருக்கிறது அந்த பாதிக்கப்பட்ட பெண் இல்லையா, அந்த சாத்தான் தானான்ற மாதிரி கேட்க, அப்ப வாங்க இப்பயே இங்க இருந்து கிளம்பிடலாம், காலையில வந்து இதெல்லாம் பாத்துக்கலாம்னு சொல்ல, ஆனா ஹீரோவோட மாமாவோ இதுல இருந்து உன்னால வெளியே வர முடியாது, நீ எங்க இருந்தாலும் உன்னோட உசுறு போயிடும், இப்ப நீ இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு அந்த சாத்தானை எதிர்த்து போராடுறது மட்டும்தான் உனக்கு ஒரே ஆப்ஷன், நான் தான் உன் கூட இருக்கல, நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து போராடுவோம் வான்னு சொல்ல, அப்பதான் ஹீரோவுமே அவர் கழுத்துல இருக்கிற டைமண்டை காமிக்கிறாரு. இந்த டைமண்ட் போட்டதுல இருந்து தான் நான் சுயநினைவுக்கு வந்தேன், இவ்வளவு நேரம் என்னையும் அந்த சாத்தான் மாந்திரிகம் பண்ணி ஆட்டி வச்சது, இதை ஒரு ஞானி தான் எனக்கு கொடுத்தாருன்னு சொல்லிட்டு இப்போ ஹீரோ வீட்டுக்குள்ள வராரு. அப்படி வீட்டுக்குள்ள வந்ததும் ஹீரோயினோட கதவு திறக்குதுங்க. அங்க நம்ம ஹீரோயின் ஒரு பேய் மாதிரி உக்காந்துக்கிட்டு ஒரு கையை வச்சு எதையோ சமைச்சுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஜெகன்மோகினி மாதிரி உக்காந்து இருக்காங்க. அந்த கையை பார்க்கும் போது தான் அது நம்ம பாட்டியோட கையின்னு தெரியுது. இன்னைக்கு மட்டும் இந்த சாத்தானை நம்ம தடுக்கலனா நாளைக்கு விடிஞ்சதும் இந்த சாத்தான் முழு பவரை அடைஞ்சிரும், இதை தடுக்கிறதுக்கான வழி உன்கிட்ட தான் இருக்குன்னு சொல்ல, அப்பதான் ஹீரோ அந்த சாத்தானிடம் சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. அந்த சாத்தானோ இப்ப ஹீரோவோட மைண்டை குழப்பி ஹீரோ கழுத்துல இருக்கிற அந்த டைமண்டை கலட்ட சொல்ல, ஹீரோவுமே அந்த டைமண்டை கலட்ட அப்பதான் அந்த சாத்தானுடைய உடம்புல இருக்கிற இன்னும் 4-5 ஆவிகள் வெளியே வருது. அப்பதான் அதுல ஒண்ணு அந்த திபெத்தியன் மன்னருடைய மகள் ஒருத்தவங்க சொன்ன பாத்தீங்களா, அந்த மகள் என்ற மாதிரி தெரியுது. இப்போ ஹீரோவுமே சுயநினைவுக்கு வந்து எப்படியோ அந்த டைமண்டை தன்னோட கையில எடுக்கிறாரு. அங்க ஒரு மிகப்பெரிய போராட்டமே நடக்குது. போராட்டத்தோட இறுதியில அந்த டைமண்டை எடுத்து அந்த சாத்தானுடைய நெத்திலேயே வைக்கிறாரு. நல்ல வேலைங்க, இப்ப அந்த சாமி வடிவத்துல இருந்த சாத்தான் அந்த இடத்த இருந்து கரைஞ்சி போற மாதிரியும் ஒரு வழியா நம்ம ஹீரோ விடுதலை அடையிற மாதிரியும் அங்க காமிக்கிறாங்க. இப்ப நம்ம ஹீரோவுடைய மாமா சுயநினைவு இன்றி கீழே படுத்துட்டு இருக்கிற மாதிரி ஹீரோ பாக்குறாரு. எப்படியோ தன்னுடைய மாமாவை காப்பாத்தி பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாரு. இப்ப அந்த பௌர்ணமி ராத்திரி எல்லாமே குணமாகுதுங்க.
இந்த சிலையை இங்க எடுத்துட்டு வந்ததுனால தான் எவ்வளவு பெரிய பிரச்சனை, எத்திஸ்டா இருக்கிற என்னையே பக்திமானா மாத்தி வழிபட வச்சு கடைசியில இந்த சிலையில இருந்து அந்த சாத்தான் வெளியே வர பாத்திருக்கு. இதுக்கப்புறம் இந்த சிலை இங்க வேணான்னு சொல்லி அந்த சிலைய அவங்க ஊர்ல ஓடுற ஒரு நதியில போயிட்டு ஹீரோ கரைச்சிட்டு வந்துடுறாரு. இப்ப தன்னோட மாமாவும் ரெக்கவர் ஆகி இப்ப ஹீரோ கூட நல்லா பேசுற மாதிரியும் ஹீரோவுமே இதுக்கப்புறம் சந்தோஷமா வாழ்ற மாதிரியும். ஆனா ஹீரோ இப்போ தண்ணியில ஒரு சிலையை கரைச்சிருப்பார்ல, அந்த சிலை இப்ப வேற ஒரு இளைஞர்கிட்ட போகுதுங்க. இப்ப அந்த சிலையில இருக்கிற அதே உருவம் சாமி வடிவத்துல வெளியே வந்து அந்த இளைஞர்கிட்டயோ தனக்கு ரொம்ப பசிக்குதுன்ற மாதிரி சாப்பாடு கேட்க அந்த இளைஞரும் அப்படியே அதிர்ச்சியாக அப்படியே இந்த படத்தோட கதை முடியுதுங்க. ஆக மொத்தத்துல ஒரு வித்தியாசமான பேய் படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த கதை சொல்லி கடைசியில எனக்கு பசி எடுத்துக்கிச்சு. நான் அப்படியே போய் சாப்பிட்டு வந்துடுறேன். நீங்களும் சாப்பிட்டீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பசிக்குதா இல்லையான்றதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.